நேர்கள் அனைவருக்கும் சிங்கப்பெண்ணே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சிங்கப்பெண்ணே சீரியல் வில்லன் யார் தெரியுமா? விஜயின் அண்ணனாக நடித்தவர். தென்னிந்திய சினிமாவில் முக்கிய நடிகையாக இருக்கும் நடிகை ஸ்ரீபிரியாவின் தம்பி நடிகர் சந்திரகாந்த் பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சிங்கப்பெண்ணே சீரியலில் முக்கிய கேரக்டரில் நடித்து வருகிறார். அதோடு சந்திரகாந்த் நடிகை சுகன்யா நடித்த திரைப்படத்தில் கதாநாயகனாகவும் நடித்து பிரபலம் அடைந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நடிகர் விஜய் நடிப்பில் பெரிய அளவில் வெற்றி பெற்ற மின்சார கண்ணா என்ற திரைப்படத்தில் விஜயின் அண்ணனாகவும் நடித்து பிரபலமடைந்தவர்தான் சந்திரகாந்த். நடிகர் விஜய் நடிப்பில் யாரும் எதிர்பார்க்காத அளவில் காமெடி, காதல், சென்டிமெண்ட் என மொத்தமாக ஜெயித்த திரைப்படம்தான் மின்சார கண்ணா. இந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் பலர் இப்போது இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டனர் என மொத்தமாக ஜெயித்த திரைப்படம்தான் மின்சார கண்ணா. இந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் பலர் இப்போது இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டனர். அதே நேரத்தில் இந்த நடிகர்கள் எங்கே போனார்கள் என்ற எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் இருக்கத்தான் செய்கிறது. அதில் நடிகர் விஜயின் அண்ணனாக கூர்கா வேடத்தில் குஷ்புவின் வீட்டில் நடித்தவர்தான் நடிகர் சந்திர. இவர் நடிகை சுகன்யாவுடன் அன்று கண்ட முகம் என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தில் சந்திர செகண்ட் ஹீரோ போல மாசாகவும் காமெடியாகவும் நடித்து இருப்பார். அத்தோடு சந்திரகாந்த் நடிகை ஸ்ரீபிரியாவின் தம்பிதான். ஸ்ரீபிரியா சினிமாவில் நடித்து கொண்டிருக்கும் போது சின்னத்திரையில் நடித்து கொண்டிருந்தார். ஒரு சில சீரியல்களை இவரே இயக்கியும் இருந்தார். இந்த நிலையில்தான் இப்போது நடிப்பில் இருந்து ஸ்ரீபிரியா விலகியுள்ளார். இவ்வாறாக சிங்கப்பெண்ணே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்தி.